ஹாய் சுட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஒரு கதை பார்க்கலாம். ஒரு நாள் ஒரு காட்டு பகுதியில கழுதை ஒன்று மேய்ஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. கழுதையை கவனித்த ஓநாய் ஒன்று அதை அடிச்சு தின்னும் நோக்கத்தோட அதன் மீது பாய்ந்தது. தனக்கு வந்த ஆபத்தை கண்டு பயந்த கழுதை, நான் ஓநாயை எதிர்த்து சண்டை போடுறது கஷ்டம், ஆனா ஏதாவது ஒரு தந்திரம் செய்து தான் ஏமா சமாளிக்கணும் அப்படின்னு அந்த கழுமை கழுதை தீர்மானிச்சிச்சு. ஓநாயோட பாய்ச்சலின் போது கொஞ்சமா விலகி நின்னுட்டு, ஓநாயாரே, உம்முடைய வலிமையின் முன்னால நான் ஏமாத்திரம், நான் இன்னைக்கு உமக்கு இரையாக போறது உறுதி, இதை யாராலும் தடுக்க முடியாது, நானும் உமக்கு இரையாக தயாரா இருக்கிறேன். அதற்கு முன்னால நான் சொல்லக்கூடிய விஷயத்தை தயவு செய்து கேட்கணும்னு வேண்டிக்கிறேன். நீ என்ன சொல்ல விரும்பின? சொல்வதை சீக்கிரம் சொல் அப்படின்னு உருமுனது ஓநாய். ஓநாயாரே, என் காலில் பெரிய முள் ஒண்ணு குத்திட்டு முள்ளை எடுக்க நான் எவ்வளவோ முயற்சி செய்தும் முடியல. காலில் முள் உள்ள நிலையில நீ என்ன அடுத்து சாப்பிட்டா அந்த முள் உன் தொண்டையில மாட்டிக்கொள்ளும். அது உனக்கு தேவையா? கடுமையான வேதனையை தர்றதோட என் உயிரையும் வாங்கிவிடும். அதற்கு தயவு கூர்ந்து முதல்ல என் காலில் இருக்கிற முள்ளை எடுத்துரும். அதற்கு பிறகு நீ என்ன அடிச்சு திங்கிறதுல எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை அப்படின்னு கழுதை சொல்லுச்சு. ஏமாந்த ஓநாய் ஒத்துக்கொண்டது. கழுதை தனது பின்னங்கால்களை திருப்பி காண்பித்து, ஓநாய் கழுதையின் பின்னங்கால்ல முள் இருக்குதா அப்படின்னு தேடுற வேலையில அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கழுதை பின்னங்கால்களை ஓநாய் பலமா உதைச்சிருச்சு. கழுதையோட உதை தாங்காம ஓநாய் துடி துடித்து சரிஞ்சிருச்சு. அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு கழுதை வேகமா ஓடி தப்பிச்சுக்கிட்டது. இதுல இருந்து என்ன தெரியுது? கிடைக்கிற சந்தர்ப்பத்தை சரியா செயல்படுத்தி கொள்ளணும்னு. ஓகே சுட்டீஸ், இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. கூடவே இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ண மறக்காதீங்க. பாய்.